ஆடைகள் பத்தி நீங்க சொன்னீங்க ஆடைகள்ல பொதுவா எல்லாம் போட்டுக்கிறோம் ஒரு இஸ்லாம் குறித்த ஒரு கேள்வி அப்படின்னா துர்கா போட்டுக்கிறோம் தட்பொழுப்பு வெறுப்பு நாடுகள்ல இந்தியா போன்ற நாடுகள்ல சித்திரை மாசத்தில் ஜூன் மாசம் இன்னும் பயங்கரமா ஜூன் மாசம் கடைசி வரைக்கும் ஏழ்மையா இருக்கு உழைப்பாளிகள் கருப்ப இருக்கிறவங்க ஏறு ஓட்டுறவன் கட்டளை வேலை செய்யறவங்க எப்படி துர்காவை போட்டுக்கிட்டு வேலை செய்வாங்க அந்த உழைப்பாளிகள்

அதுல அவர் தெளிவான புரிதலோடுதான் அந்த கேள்வியை கேட்கிறார் ஆடை என்பது புர்கா என்பது ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பிற்காக அணியக்கூடிய ஆடை என்பதை நான் புரிந்துதான் இந்த கேள்வியை கேட்கிறேன் அது உண்மையிலேயே பாதுகாப்பு தருகிறதா அல்ல அதே போல அதுல உள்ள இன்னொரு கேள்வி என்னன்னு சொன்னால் அப்படி பாதுகாப்பு என்ற அடிப்படையில் நாம் போடும்போது பல்வேறு பணிகளை செய்யும் போதோ கடுமையான வெயில் இருக்கும் நாம ஆண்கள் வந்து சட்டை கழட்டிப்பட்ட பணியினை கழட்டி போட்டு அப்படி உட்கார்ந்தா தான் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்போம் பெண்களுக்கு நீங்க ஆடைக்கு மேல ஆடை போட்டு அந்த கொண்டு வைக்கிறீங்களா கொஞ்சம் இருக்காதா ஆண்களுடைய ஆண்களுடைய இந்த புர்கா என்பது அவங்களை காப்பாற்றி விடுமா பாதுகாப்பை தந்து விடுமா என்று ஒரு ஆழமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள் இதற்கான பதிலை பிராக்டிக்கலாவே நாம் யார் சொல்லணும்னா ஒரு ஆண் விட பெண்கள் தான் சொல்லணும் இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லீம் பெண்கள்ல உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான முஸ்லீம் பெண்கள் இந்த என்ற ஆடையை அணிகிறார்கள் யாராவது ஒரு வீடியோ ஒரு ஆள் இது எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு எங்களுக்கு கஷ்டமா இருக்கு இந்த ஆடையை போட முடியல எங்களை கட்டாயப்படுத்தி தான் போட வச்சிருக்காங்க என்று யாராவது ஒரு ஸ்டேட்மெண்ட் இதுவரை வந்திருக்காங்க எனக்கு தெரிந்து வரவில்லை அப்படியான ஒரு சூழ்நிலையை நீங்க சொல்லலாம் இரண்டாவது என்னன்னா பெண்களை கட்டாயப்படுத்தி இப்படி ஒரு உடை அணிய வைக்கிறோம் என்பதே வார்த்தை கடுமையாக இருக்கலாம் ஆண் உடையவர் பெண்ணை வந்து எப்படி கட்டாயப்படுத்திடலாம் அவ்வளவு அடிக்கடிக்கலாம் பெண்கள் எல்லாம் சாப்பிட்டு போயிருவாங்க அவங்களெல்லாம் அடக்கி ஒடுக்க முடியாது பெண்கள் எங்கேயோ ஏறி போயிட்டே இருக்காங்க அவங்களெல்லாம் கட்டாயப்படுத்தி போறதில்ல போப்பா நான் விரும்பினதான் செய்வேன் நான் விரும்பினதான் வாங்குவேன் என்று சொல்லக்கூடிய காலத்துக்கு வந்து விட்டார்கள் இப்போ அவங்களை கட்டாயப்படுத்த முடியல அவர்கள் விரும்பித்தான் இந்த ஆடை அணுகிறார்கள் அதை அவர்கள் பாதுகாப்பாக உணர்கிறார்கள் எப்படி என்று சொன்னால் ஒரே ஒரு நிகழ்வை சொல்வேன் மோனிகா என்று சொல்லக்கூடிய தமிழ் சினிமா நடிகை அவர் பொது இடங்களுக்கு போகும்போது சாதாரண ஒரு அழகான பெண்ணு போனாலே எவ்வளோ கஷ்டப்படுத்துவாங்கன்னு தெரியும் பஸ்ல ஒரு பெண்ணு எப்படி எல்லாம் உரசிட்டு போவாங்க இடிஞ்சுக்கிட்டு நிற்பாங்க அதை அவங்க வந்து ஒரு ரொம்பவும் கஷ்டமாக உணர்றாங்க வெளியே போக முடியாது அது ஒரு நடிகை போய்ச்சுனா என்னாகும் சுத்தமும் மொய்த்து விடுவார்கள் ரொம்ப சிரமமா இருக்கு பல தொல்லைகளுக்கும் சீண்டல்களுக்கும் ஆளாகிறார்கள் அவங்க என்ன பண்ணாங்கன்னா இப்படிலாம் நம்மளை கஷ்டப்படுத்துறாங்களே இந்த புர்கா என்று சொல்லக்கூடிய இந்த உடை நமக்கு பாதுகாப்பாக இருக்குமே என்று சொல்கிறார்களே இதை அணிந்து போனா என்ன என்று சொல்லி நான் கற்பனைக்காக சொல்ல நடிகை மோனிகா அவர்கள் அந்த புர்காவை போட்டு போறாங்க நேத்து வரை உரைச்சிக்கு நின்றவங்க இடிச்சிக்கு நின்றவங்க பக்கத்துல வந்து இருந்தவங்க பாலியல் சீண்டல் கொடுத்தா கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க ஃப்ரீயா போறாங்க ஃப்ரீயா வராங்க ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கு அவங்க அப்ப சொல்றாங்க இந்த உடைதான் என்னை பாதுகாக்கிறது அடுத்து ஒரு ஸ்டெப் பண்ணாங்க இந்த உடையே என்னை பாதுகாக்கிறது என்று சொன்னால் இந்த மார்க்கத்தை குறித்து நான் ஏன் படிக்க கூடாது இந்த மார்க்கத்தை குறித்து இந்த உடையை குறித்து படிக்க ஆரம்பித்தார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் இன்றைக்கு ரஹீமா என்று தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டார் இத பாருங்க இது வந்து என்ன இந்த பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பை இந்த ஆடை பெற்று தருகிறது என்பதற்கான ஒரு அடையாளம் அடுத்து இந்த புர்கா போட்டு கொண்டு எந்த ஒரு வேலைக்குமே எங்களுக்கு தடை இல்லை இன்றைக்கு நோபல் பரிசு பெற்ற ஒரு பெரிய பரிசு பெறக்கூடிய அளவுக்கு புர்கா போட்டுட்டு வந்து பேசுறாங்க அப்ப அந்த நோபல் பரிசு பெற்ற அந்த பெண்மையிடம் புர்கா போட்டு வந்து நீங்க நோபல் பரிசு வாங்கியிருக்கீங்களே உங்களுக்கு சிரமமா இல்லை என்று கேட்கும் போது அவர்கள் சொன்னார்கள் மனிதனுக்கு அறிவு இல்லாத போது நிர்வாணமாக இருந்தான் அறிவு கொஞ்சமா வரும்போது இலையை வைத்துக்கொண்டு ஆடையை மறைத்தான் அறிவு அறிவு அதிகமா வரும்போது கொஞ்சம் மேலாடையை மறைத்தான் அறிவு வளர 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 ஆடை வளர்ந்தது எனக்கு அறிவு நிறைவாகிவிட்டு நான் முழுமையாக மறைத்து விட்டேன் அறிவு குறைய குறை ஆடை குறையும் எனக்கு எந்த சிரமமும் இல்லை என்று அந்த பெண்மணி பதில் தந்தார் அதே போல பாதுகாப்பு என்ற அடிப்படையிலே நிச்சயமாக பெண்களை ஆண்கள் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே பெண்கள் வாழ தகுதியற்ற ஒரு நாடாக இன்றைக்கு இந்தியா இருக்கிறது பெண்களுக்கு அவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் நான் பேசிக்கொண்டிருந்தேன் இந்த நிமிடத்திலே பெண்கள் வன்முறை காலாகலாம் அந்த அளவு பெண்களுக்கு கொடுமைகளும் துன்பங்களும் அவர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்படக்கூடிய அநியாயங்களுக்குமான பாதுகாப்பாக இந்த ஆடை இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும் இறுதியாக இந்த செய்தியை நீங்கள் ஆழமாக விளங்கிக் கொள்ள வேண்டும் இது மார்க்கம் பெண் உரிமை என்ற அடிப்படையெல்லாம் தாண்டி ஒரு கேள்வியை நான் கேட்கின்றேன் உடை அணியக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கிறது அது அவருக்கு தான் இருக்குது இது நான் அடிப்படை உரிமையை பற்றி பேசுகிறேன் அவள் தெரிவதற்கு உடைய குறைச்சு போற பெண்ண யாராவது நீ இப்படி தைரியம் அப்படி அவன் என்ன செய்வான் பெண்ணடிமையை பெண்களுக்கு விடுதலைக்கு எதிரானவன் என்று பேசுவார்கள் அப்ப அரைகுறையாக ஆடை அணிவதை அனுமதிக்கின்ற நீ இழுத்து ஓடுவ இவளுக்கு வந்து நீ அறிவுரை செய்ய வேண்டும் என்று சொன்னால் இது அநியாயம் அல்லவா அவள் தெரிவதற்கு அவளுக்கு உரிமை இருக்கிறது என்று சொன்னால் இழுத்து மூடுவதற்கு உரிமை இருக்கிறது உரிமை என்ற அடிப்படையில் தான் நான் அவ அவள் ஆனால் இன்றைக்கு பெண்ணிய இயக்கங்கள் எல்லாம் பெரும் துரோகத்தை இஸ்லாமிய பெண்களுக்கு கிடைக்கின்றன இஸ்லாமிய பெண்களுக்கு துரோகமாக்கிறார்கள் அவர்களுடைய உரிமையை கைவிக்கின்றீர்கள் நீங்கள் உரிமை என்ற அடிப்படையில் ஒருபால் உறவை நீங்கள் அங்கீகரிக்கிறீர்கள் உரிமை என்ற பெயரில் அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழ வேண்டும் அவர்களுக்கான உரிமை என்று நீங்கள் அங்கீகரிக்கக்கூடிய நீங்கள் உரிமை என்ற அடிப்படையிலே இஸ்லாமிய பெண்கள் அவர்கள் ஆடை உரிமை என்பதை கூட நீங்கள் ஏற்க மறுக்கிறீர்கள் பெண்ணியவாதிகள் கூட எனவே பெண்ணியவாதிகள் இந்த அடிப்படையில் இருந்த அது மார்க்கம் அதெல்லாம் இருக்க ரெண்டாவது அவளுக்கான உடையை அவள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ரைட்ஸ் என்ற அடிப்படையிலே பெண்ணியவாதிகள் அந்த உரிமையை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் அவர்களுக்கான கண்ணியத்தை நீங்கள் வழங்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்